இங்க வந்து உட்கார்ந்த உடனே சொன்னாங்க, இந்த மூணு படமும் பல்வேறு சர்வதேச திரைப்பட விருதுகளை ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில வாங்கியிருக்குன்ன உடனே நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். Sorry, I'm very sorry. ஏன்னா நான் ஒரு வேற ஒரு ப்ரோக்ராம்ல இருந்து லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. ரொம்ப நான் ட்ராக் பண்ணிட்டே இருந்தேன், நானும் ஓட்டிகிட்டே இருக்கேன். டிராஃபிக், ஹெவி டிராஃபிக். என்னுடைய டிரைவர் இன்னைக்கு வரல. அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லேட்டா வந்ததுக்கு. அதனால இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன். நீங்க நிச்சயம் பார்க்குறேன் சார், யூடியூப் உங்களை லிங்க் அனுப்புங்க. அவங்க வந்து ஒரு ஐஸ்வர்யா, ஒரு நீலிமா, இவங்க எல்லாத்தையுமே வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க எல்லாம் அக்செப்ட் பண்ணி பண்றாங்கன்னா there should be some content. அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு மீனவர் மீனவ பொண்ணு கேரக்டர்ல பண்றது ஒரு வித்தியாசமா இருந்தது. நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாலும் பாத்தீங்களா, இதுல ஒரு புதுமையா நம்ம பண்ணோம்னு நினைக்கிற ஒரு ஃபீலிங்கை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா ஒரு கிரியேட்டரா வந்து அவரை நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு நல்லா தட்டலாம் கையில யோசனை பண்ணி எல்லாம் தட்ட வேண்டியது. ஏன்னா ஒரு ஷார்ட் பிலிம் அவர் எப்படி எடுத்திருக்காருன்னு பார்த்தாவே இவர் எப்படி தேருவாரா தேற மாட்டாரா அப்படின்னு அதுக்கு முடிவு பண்ணிடலாம். ஸோ பல விருதுகளை பெற்றிருக்கிறதுனால now you are eligible to produce or make or create your own feature film. I welcome the film industry. சீக்கிரமா ஆரம்பிச்சுக்கங்க. இப்போது இனிமேல் திருப்பியும் திருப்பி திருப்பி ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, போர் அடிச்சிடும். நாங்கெல்லாம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கும்போது சிவா தெரியும், சிவாதான் என் அசிஸ்டன்ட். ஏங்க நான் ஃபர்ஸ்ட் கேமரா ஒப்பிச்சு ஸ்டாப் கேமரா சொல்லக்கூடிய முதல் நாள்ல எனக்கு ஹீரோ யாரு சிவா? raghuvaran. raghuvaran அன்னைக்குதான் முதல்ல நடிக்கிறார். தலைவாசல் விஜயும் அன்னைக்குதான் முதல்ல நடிக்கிறார். அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு நைன்டீன் எயிட்டி ஒன்ல என்னுடைய ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிமோட லென்த் த்ரீ மினிட்ஸ், அவ்வளவுதான் ஃபிலிம் கொடுப்பாங்க. ஆயிரம் அடி கொடுப்பாங்க, அதுல முந்நூறு அடிக்குள்ள நம்ம எடுத்து கொடுக்கணும். அது சைலண்ட் மூவி. ஸோ அந்த அந்த படத்தை எடுக்கும் போது இருந்த அந்த சந்தோஷமும் அந்த உணர்வு அந்த டெடிகேஷனும் இல்லை. ஏன் சிவா? That is.